டே J S K என்னடா ஆடுறீங்க, ரொம்ப மோஸ்ட்டாக ஆடுறீங்கடா. எப்படி சொல்கிறது, ரொம்ப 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 வேஸ்ட்டுங்க ஐசி. அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. ஏன்னா ஒரு மேட்ச் ஒரு கம்பேக் கொடுக்குறாங்க, மற்றபடி நாலஞ்சு மேட்ச் தோக்குறாங்க. ஏன் அப்படி சொல்கிறதுனா டக்குன்னு எவரையும் ஆட மாட்டாங்க. பேட்டிங்கில் பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஆனால் பார்த்தா ரொம்ப கேவலமாக ஆடுறாங்க. கான்வெட்லாம் ஃபாஃப்லாம் சொல்லவே தேவையில்லை, அவங்களே மேட்ச் வின்னர், அவங்களே முடிச்சிருவாங்க. பார்த்தா அவங்க அதுக்கு மேலே மோசமாக ஆடுறாங்க. டி டுவெண்ட்டி மேட்ச் ஐபிஎல் வேறு வருது. இன்னும் இந்த மாதிரி ஃபார்மில் இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டங்க ஐஸ். ஏன்னா ஐபிஎல் மேட்ச்லேயே அவங்க போய் ஆடினாங்கன்னா, ஏன்னா இவர் சூப்பரான ஒரு பேட்டிங் ஆன நம்ம வந்து சிபாமலா இருக்கிறாரு பார்த்தீங்களா, அவரு தாங்க வேறு மாதிரி ஒரு பவுலிங் போட்டார். அதெல்லாம் நூறு ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகுறது ரொம்ப மோசங்க. தொண்ணூற்றி ஒம்பது ரன்னு சிப்பாமலா மட்டும் இல்லைன்னா நம்ம நிலைமை யோசிச்சு பாருங்கள். பவுலிங் யூனிட்டே இஸ்து பிடிச்சி வச்சுக்கிற நம்ம சிப்பாமலா மட்டும் தான். ஏன்னா மூணு விக்கெட் எடுத்தார் அவர் மட்டுமே தான் மூணு விக்கெட் எப்படி சொல்கிறது, சரியான ஒரு ஸ்பெல்லை போட்டு டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தார். மற்றபடி வேறு யாருமே எடுக்க மாட்டாங்க கைஸ். மாதிரி யாரும் எடுத்தால் தான் நம்ம ஜேஎஸ்கே ஜெயிக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்க ஜெயிக்கணும்னா கொஞ்சமாச்சும் ஒரு நல்ல ஸ்பெல்லை போட்டாகணும். ஏன்னா ஒரு பையன் வந்து எவ்வளோ தான் விக்கெட் எடுக்கிறான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா இவங்க வேறு யாருமே விக்கெட் எடுக்க முடியல. பத்திரனா சொல்லவே மாட்டேன், ஏன்னா ஒரு டெத் ஓவர் பிளேயர் அங்கே வர இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் பண்ணுறது ஓப்பனிங்கில் சரியாக சிபாமலா தவிர வேறு யாருமே பண்ணல. அதுதான் கைஸ் நிஜம். என் ஜேஎஸ்கே தோல்விக்கு முக்கிய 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 காரணமே இது மட்டும் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா நான் இப்போ நிறைய வீடியோ போட்டிருக்கலாம்னு நினச்சேன். பார்த்தா தோல்வி அடைஞ்சினே இருக்கிறாங்க. நான் என்ன போகிறது அவங்களை பற்றி நான் சொல்கிறேன். வீடியோ நீங்கள் கேட்டுனே இருக்கிறீங்கனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்துன்னு வந்துக்கிறேன். பார்ப்போம் அடுத்தது. எனக்கு தெரிஞ்சு ஜேஎஸ்கேலாம் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது கைஸ். நம்பிக்கைலாம் வைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேரை கேள்விப்பட்டிருக்கேன், மிச்சல் ஓவன். அவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும். பிக் பாஸ் ஆஸ்திரேலியா நடக்கிற லீகில் வந்து பதினஞ்சு வருஷமாக அவர் வந்து கிரிக்கெட் பார்த்துருந்துக்கிறாரு. பதினஞ்சு வருஷமாக பத்து வருஷமாவோ அதுக்கப்புறம் இந்த டீம் சாம்பியன் அடிக்கலன்ட்டு நானே தனியாக ஆளாக இறங்கி நாற்பத்தி ஒரு பால் நூற்றி எட்டு ரன்னு கிட்ட பொழந்துட்டார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நாக்கு ஆடினாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேயர் நம்ம சி ஜேஎஸ்கேக்கு தேவைப்படுது. அதோட முக்கியம் நம்ம ஆர்சிபிக்கு தேவைப்படுது. ஏன்னா அவங்களாம் இருந்தால் தான் கப்பே அடிக்க முடியும் போது அந்த மாதிரி ஒரு பிளேயர். ஏன்னா ஒரு வெறி கொண்டு அந்த மேட்ச்சில் அடித்தார். நம்ம அதுக்காக மிச்சம் ஒன்று போய் யாரா எடுக்குதுன்னு கேட்டால் நம்ம தான் எடுத்தோம். ஐபிஎல்ல வந்து என்ன பண்ண போகிறாங்க, எந்த டீம் எடுக்க போகிறாங்க தெரியல. ரீப்ளேஸ்மெண்ட் தெரிஞ்சு சைன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.